Praise Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்காக சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, கர்த்தர் தம்முடைய ஜனத்துக்கு ஆறுதல் செய்தார், சிறுமைப்பட்டிருக்கிற தம்முடையவர்கள் மேல் இரக்கமாக இருப்பார். ஆமீன். நம்முடைய ஆண்டவர் ஆறுதல் செய்கிற தேவன். இன்னைக்கு உங்களுக்கு ஒரு ஆறுதல் தேவை. ஏதோ உங்கள் உள்ளத்துக்குள்ளே ஒரு பாதிப்பு, ஒரு கலக்கம், உங்கள் மனசு ரொம்ப காயப்பட்ட நிலைமையில இருக்குதா? யாரோ உங்களை ஏதோ சொல்லிட்டாங்க, அதனால் உங்கள் மனசு பாதிக்கப்பட்டு இருக்குது. உங்களை பற்றி தப்பாக சொன்னதுனால உங்கள் மனசு பாதிக்கப்பட்டுருச்சா? இல்லை ஏதோ ஒன்றை இழந்து போனதுனால மனவேதனையோடு இருக்கீங்களா? அப்படின்னா இந்த வார்த்தை உங்களுக்கு தான். ஆண்டவர் உங்களுக்கு ஆறுதல் செய்கிற தேவனாக இருக்கிறாரு. அவருடைய ஆறுதல் உங்களுக்கு ஒரு பெரிய சமாதானத்தை கொடுக்கும். உங்கள் உள்ளத்துக்குள்ளே இருக்கிற அந்த துக்கம், அந்த வலி, வேதனை, காயம் எல்லாமே மாறிடும். அதுதான் தேவனுடைய வல்லமை கொடுக்கிற ஆறுதல். மனிதர்களுடைய வார்த்தைகள் ஆறுதலாக இருக்கும், ஆனால் அது கொஞ்ச நேரம்தான் இருக்கும். மனசுக்குள்ள ஆறுதலை கொண்டு வரவே முடியாது. ஆனால் தேவனுடைய பிரசன்னமும் அவருடைய தொடுதலும் தான் ஒரு ஆறுதலை கொண்டு வர முடியும். இன்னைக்கு உங்களுக்கு ஒரு ஆறுதல் தேவை தானே? அப்போது ஆண்டவரிடத்துல சொல்லுங்கள். எப்படிப்பட்ட காயமாக இருந்தாலும் அதை மாற்றி அவர் உங்களுக்கு ஆறுதல் தருவார். ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனே, நீர் எங்களை ஆறுதல் படுத்துகிற தேவனப்பா. எங்கள் இருதயத்தில் காயப்பட்டு கலக்கத்தோடு இருக்கிற எங்களுக்கு உம்முடைய ஆறுதல்கள் எங்கள் உள்ளத்தில் இறங்கட்டும். அந்த உள்ளத்தில் இருக்கிற காயங்கள், துக்கங்கள் இயேசுவின் நாமத்தில் இப்பொழுதே விலகட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.